Welcome to Nellai happy kitchen. எனக்கு கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச பைனாப்பிள் சாக்கோ சிப்ஸ் புட்டிங் தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அரை லிட்டர் காய்ச்சின பாலில் வெட்டி வச்சுருக்க பைனாப்பிள் துண்டுகளை சேர்த்துக்கணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் பால்லையே பைனாப்பிள் வந்து நல்லா வேகணும். இப்போ பாலில் நல்லா வெந்த பைனாப்பிளை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பாலில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க பைனாப்பிளை அதோட சேர்த்துக்கணும். அஞ்சு கிராம் அளவுள்ள அகரகரை ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கணும். நல்ல பாயிலான அகரகரை ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பைனாப்பிளோட வடிகட்டி சேர்த்துக்கணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பைனாப்பிளை ஒரு மோல்டுக்கு மாற்றிக்கலாம். புட்டிங் இப்போ பாதி அளவு செட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த புட்டிங்கை ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச pineapple choco chips pudding ready. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த புட்டிங் ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.